பரீஇனும் ஆகாவாம் பாலல்ல உய்த்துச் சொரீஇனும் போகாதாம். வகுத்தான் வகுத்த வகையின் பெயர் கோடி தொகுத்தாங்குய் துய்த்த பெரிது. துறப்பான் துப்புர வில்லார் உறற்பால் ஊட்டாக் கழிவு மெனின். நன்றாங்கால் நல்லவர் காண்பவர் அன்றாங்கால் அல்லற் படுவதெனின். ஊழிற் பெருவெளி யாவுள மற்றொன்று சூழினுந் தான் முந்தும். தமிழா தமிழ் பேசு புலன நெறியாளர்களுக்கும் அருமையான நடுவர் குறள் பேசும் குரல் நிரந்தர நடுவர் திருமதி ஓ அமுதாமுருகன் அம்மா அவர்களுக்கும் என்னுடன் பயணிக்கும் இனிமையான தமிழ் உறவுகளுக்கும் கண்காணிப்பு நடுவர்களாக நிரந்தரமாக பணியாற்றி கொண்டிருக்கும் அருமை நெறியாளர்கள் உயர்திரு எஸ்ஆர் கே ஜாஃபர் சாதிக்க, உயர்திரு விக்டர் அலன் யால் சார் அவர்களுக்கும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வது திண்டுக்கல் முனைவர் ஆ சுசீலா மேரி. இன்றைய குறள் பேசும் குரல் நிகழ்வின் காணொலி பதிவு. நன்றி, வணக்கம்.